தேர்தல் ஆணையம் குறிப்பா வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினே வேண்டாம் என்கிற நிலைப்பாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுத்தது. அது தமிழ்நாட்டினுடைய கான்டெக்ட்ல இல்ல, தேசிய அளவில் இருக்கக்கூடிய கான்டெக்ட் தான். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கூட ஒரு கேள்வியை முன் வைப்பாங்க, நீங்க தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்றீங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேல நம்பிக்கை இல்லைன்றீங்க, இப்ப எங்களை போன்றவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம், தலைவரை போன்றவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, அப்ப இது எப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
ம்.
இதுல ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாடுல வந்து நாம இருக்க இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஓரளவுக்கு விழிப்புணர்வோடு என்ன பண்றோம்னா, நாமளே அந்த ப்ராசஸ்ல வந்து இன்வால்வ் ஆகுறோம். வட மாநிலங்கள்ல மற்ற மாநிலங்கள்ல அவங்க இன்வால்வ் ஆகுறது கிடையாது. இப்ப நாம இன்வால்வ் ஆகி எல்லாம் பண்றதுனாலதான் இதை ஓரளவுக்கு தடுக்க முடியுது. ஆனா அதுலயும் வந்து ஒரு குண்டை தூக்கி போடுற மாதிரி தான் இப்ப இன்னைக்கு வந்து என்ன பண்றாங்க, எஸ்ஐஆர்ல இருக்கிறவங்க எல்லாம் கொண்டு வந்து தமிழ்நாட்டுல சேர்க்க முடியுமான்ற மாதிரியான முயற்சியில ஈடுபடுறாங்க. ராகுல் காந்தி முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, காங்கிரஸ் கட்சி முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, எதிர்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுல உண்மை இல்லைன்னா யாரு வந்து அதை வெளிப்படையா வந்து அதை டிஸ்க்ளோஸ் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, குற்றச்சாட்டு வைக்கப்படுகின்ற தேர்தல் ஆணையம் தான் வந்து அது வந்து பேசணும். ஆனா இங்க நடைமுறையில என்ன வருதுன்னா, தேர்தல் ஆணையத்துக்கு வக்காலத்துக்கு வாங்கிட்டு பிஜேபி காரங்க வராங்க. இதுவே வந்து இவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களோட கொள்யூடா இருக்காங்க, இல்ல வந்து அவங்களோட வந்து தேர்தல் ஆணையத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்கன்னு தெரியுது. சரி, அப்படி பண்றவங்க கூட வெறுமனே வந்து உண்மையான தரவுகளோ அல்லது உண்மையான ஆவணங்களையோ காட்டி தேர்தல் ஆணையம் சரியாதான் இருக்குன்னு சொல்றதுக்கு முன் வராங்களான்னா இல்ல. அதுக்கும் வந்து அவங்க வந்து போலியான ஆவணங்களை போலியான தரவுகளை கொண்டு கொண்டு போறாங்கன்னும் போது இது வந்து அப்பட்டமான ஒரு ஒரு ஜனநாயக படுகொலை என்கின்ற நிலையில தான் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கோ திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கோ அந்த ஒரு நிலையான ஒரு கன்சிஸ்டன்சி இல்லை என்பதோடு மட்டுமல்ல, இவங்க முழுக்க முழுக்க வந்து கமர்ஷியலைஸ்டு பாலிடிக்ஸ் சொல்லக்கூடிய வணிகமயமான ஒரு அரசியல்ல வந்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளா வந்து செயல்பட்டு இருக்காங்க.
ஓஹோ!
இவங்க காம்ப்ரமைஸ் பண்ணி கமர்ஷியலைஸ் பண்ண பாலிடிக்ஸ் தான் இவங்க முன்னெடுக்கிறாங்க. அதனால அவங்களோட வந்து கம்பேர் பண்ண முடியாது. அவங்க வந்து தொண்டைக்குள்ள போயிட்டு வெளியில வரக்கூடிய வித்தியை தெரிஞ்சவர்களாக நிதிஷையும் நீங்க சந்திரபாபு நாயுடையும் பார்க்கலாம். ஆனா இவங்களால வந்து அந்த மாதிரி பிஜேபியை வந்து எதிர்கொள்ள முடியாது.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மாண்புமிகு SS Balaji சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
சார், இந்த தேர்தல் மால் பிராக்டிஸ் சம்பந்தமாக லீகல் ஃபைட்டும் பண்ணிட்டு இருக்கிறோம். அதே போல எதிர்க்கட்சிகள் அறவழி போராட்டங்களையும் வந்து நடத்திட்டு இருக்கிறோம். இப்போ முதற்கட்டமாக இப்போ இந்த special intensive rivision சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்துல லீகலான ஃபைட் வந்து எல்லா எதிர்கட்சிகள் மூலியமாக சார்பாக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஒரு சிறப்பான ஒரு உத்தரவை வந்து நேற்று தினம் பிறப்பித்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டவர்களுடைய அந்த விவரங்களை தெளிவாகவும் எப்படி வந்து ஸ்கேன்டு பிடிஎஃபா இல்லாம அதாவது போட்டோ எடுத்தது மாதிரி இல்லாம தெளிவா நீங்க சர்ச்சபிள் மாதிரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி தெளிவான ஒரு உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காங்க. ஆதாரையும் நீங்கள் சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறாங்க. ஒரு லீகல் ஃபைட்டுக்கு கிடைத்த ஒரு முதல் கட்ட வெற்றி அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? முதற்கட்ட பார்வை.
அதாவது தொடர்ச்சியா நம்ம வந்து இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் பின்னணியில் இருக்க இயங்கக்கூடிய இந்த அரசு மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பதை விட ஒரு அப்பட்டமான உண்மையான நிலையை நம்ம சொல்லிட்டு வரோம். என்னன்னா, அரசினுடைய தன்னிச்சையான அமைப்புகள் எல்லாத்தையுமே வந்து இவங்க வந்து கையகப்படுத்திட்டு அதை வந்து டேம்பர் பண்றாங்கன்ற குற்றச்சாட்டை நம்ம வச்சுட்டு இருக்கோம். அதில் உச்சபட்சமா வந்து தேர்தல் ஆணையத்தையே வந்து இவர்கள் கையில வைத்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு இன்றைக்கு மட்டும் இல்லை, தொடர்ச்சியா நம்ம அதை வந்து முன் வச்சுட்டு இருக்கோம். இப்ப அது அது அந்த குற்றச்சாட்டுல வந்து உண்மை இருக்கிறது என்கிற என்பதை வலுப்படுத்தும் விதமாக வந்திருக்குதுலாம். ஆனா கடந்த காலங்கள்ல இந்த எலக்டோரல் பாண்ட் விஷயத்துல பார்த்தோம், கோர்ட் எல்லாம் ஸ்டார்டிங்ல வந்து எல்லாமே நல்லா தான் பண்ணாங்க போனாங்க எல்லாம் ரைட்டு. ஆனா நிறைவா அது என்ன ஆச்சுன்னா, அது வந்து ஒரு எந்த விதமான ஒரு தீர்க்கமான முடிவோ அல்லது உறுதியான முடிவோ தேர்தல் ஆணையத்திடமிருந்தோ அல்லது உச்ச நீதிமன்றமே அது தொடர்பான நடவடிக்கை எடுத்ததா தெரியல. இந்த விஷயத்திலயுமே வந்து நான் என்ன பாக்குறேன்னா, இன்னைக்கு வந்து ஆரம்பம்லாம் நல்லா தான் இருக்கு உச்ச நீதிமன்றத்துல. ஆனா நிறைவா எந்த மாதிரியான நிலைப்பாட்டை வந்து உச்ச நீதிமன்றம் எடுக்க போகுதுன்னு தெரியல. இன்னொன்னு, தேர்தல் ஆணையமும் வந்து பல விஷயங்கள்ல வந்து அவங்க தாக்கல் செய்யக்கூடிய பதில் பதில்களோ அல்லது வந்து பதில் மனுக்கள்லையோ எல்லாத்துலயுமே வந்து நாங்க வந்து பொறுப்பு இல்லை, இல்லை வந்து எங்களால முடியாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லும் பொழுது, கடந்த காலத்துல கூட எலக்ட்ரல் பாண்ட்ல பார்த்தோம், நாங்க கொடுக்க முடியாதுன்னாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் கடுமையா உத்தரவு போட்ட உடனே கொண்டு வந்து சேர்த்தாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து நழுவும் பொழுது அப்பொழுது உச்ச நீதிமன்றம் கடுமையா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டுல இருந்தாதான் இதுல உண்மை வருமே தவிர, உண்மை என்பதை விட முழுமையா வெளிப்படுமே தவிர, மற்றபடி இது போன்ற ஒரு இது ஒரு தற்காலிக நிலையா தான் பார்க்கிறேன். இது வந்து we'll have to wait and see எந்த டைரக்ஷன்ல போகுதுன்னு. இந்த வழக்கிலேயாவது உச்ச நீதிமன்றம் உறுதியான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க எடுக்கும் சூழல் உருவாக வேண்டும் என்பதாக தான் நாம பார்க்க வேண்டியிருக்கு.
அதாவது சார், நீங்க பாஜகவை ஒரு ஜனநாயக சக்தி அல்ல, அது வந்து துஷ்பிரயோக சக்தி, எனவே அது இந்த உத்தரவுகளை எல்லாம் நடைமுறைப்படுத்த கூட செய்யாது, எப்படி எலக்டோரல் பாண்டில் கூட அவர்கள் வந்து விடாப்பிடியாக இருந்தார்களோ அப்படிங்கிற சந்தேகத்தை நீங்க எழுப்புறீங்க.
ஆமா ஆமா அதை வந்து அது அதை யார் வந்து சரி பண்ண முடியும்னா, உச்ச நீதிமன்றமே வந்து தன்னுடைய உத்தரவுகள் மூலமா வந்து கடுமையான நிலைப்பாட்டை எடுக்கணும். ஆரம்பத்துல வந்து அவங்க வந்து எல்லாமே சரியான திசையில கொண்டு போற மாதிரி போறாங்க. அப்புறம் அவங்களுமே வந்து அதை வந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாடு எடுக்காம போறாங்கன்றதை நம்ம பார்த்திருக்கிறோம். அதனால இந்த விஷயத்திலையும் எப்படி நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
ம் தொடர்ந்து இப்போ விசிகா தமிழகத்தை பொறுத்த மட்டில் இந்த தேர்தல் கமிஷனுடைய இந்த மால் பிராக்டிஸை வந்து தொடர்ந்து பிரச்சாரமாகவும் அறவழி போராட்டங்கள் மூலியமாகவும் அட்ரஸ் பண்ணிட்டு வரீங்க. பிரதான கட்சிகள் செய்ய தவறியதை கூட நீங்கள் தான் தொடர்ந்து அதை ஒரு பிரச்சாரமாக முன்னெடுத்து வருவதை நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த விவகாரத்தை இப்போது அடுத்து வரக்கூடிய மாநிலங்கள் கூட இந்த special intensive rivision என்கிற அந்த ஷரத்தை வந்து புகுத்துவதற்கு தேர்தல் ஆணையமும் பாரதிய ஜனதா மத்திய அரசும் எப்படியாவது நுழைத்து விட வேண்டும் என்ற ஒரு மூர்க்கத்தனமான ஒரு திட்டத்தோடு தான் செயல்பட்டுக் கொண்டிருப்பதாக நமக்கு தகவல்கள். இதை வந்து விடுதலை சிறுத்தைகள் எப்படி பார்க்கிறது? குறிப்பாக உச்ச நீதிமன்றம் இந்த எஸ்ஐஆரை முழுக்க தடை செய்ய வேண்டும் என்பது போன்ற அந்த வலியுறுத்தலை தான் உங்களை போன்றவர்களுடைய நிலைப்பாடாக இருந்து கொண்டிருக்கிறதா?
நீங்க மிக சரியா சொன்னீங்க. என்னன்னா, இப்ப தேர்தல் ஆணையம் குறிப்பா வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினே வேண்டாம் என்கிற நிலைப்பாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுத்தது. அது தமிழ்நாட்டினுடைய கான்டெக்ட்ல இல்ல, தேசிய அளவில் இருக்கக்கூடிய கான்டெக்ட் தான். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கூட ஒரு கேள்வியை முன் வைப்பாங்க, நீங்க தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்றீங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேல நம்பிக்கை இல்லைன்றீங்க, இப்ப எங்களை போன்றவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம், தலைவரை போன்றவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, அப்ப இது எப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
ம்.
இதுல ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நடைமுறையில அது வாக்குச்சீட்டு இருந்த காலத்துல கூட உங்க உங்க வயதுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல, வாக்குச்சீட்டு இருந்த காலத்துல கூட அப்ப நாம என்ன பண்ணுவோம்னா வந்து வாக்காளர்களுடைய பட்டியலை வாங்கி பூத் ஸ்லிப்னு ஒண்ணு எழுதுவோம். எழுதி அப்ப என்ன பண்ணி பண்ணுவோம்னு கேட்டா, பூத் ஸ்லிப்லேயே வந்து ஒரு கவுண்டர் ஃபைல் இருக்கும். கவுண்டர் ஃபைல்ல அந்தந்த கட்சியினுடைய சின்னங்கள் இருக்கும். அதை கொண்டு போய், ஏன்னா அது பிரச்சாரமாகவும் ஆகும், அவங்களுக்கான வேலையை செய்யற மாதிரிலாம் இருக்கும். இப்போ நம்ம வந்து பண்ணுவோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த இவிஎம் முறையில வந்து முறைகேடு இல்லாம நடத்த முடியுமானா முறைகேடு இல்லாம தேர்தலை நடத்தலாம். ஆனா முறைகேடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இல்ல வந்து தவறானவர்கள் கையில் அதிகாரம் இருக்கின்ற பொழுது அது ரொம்ப எளிதா இருக்குன்ற நிலையில தான் நாம வந்து இவிஎம் வந்து வேண்டாம்னு சொல்றோம். நான் சொன்னது மாதிரி தமிழ்நாட்டினுடைய கான்டெக்ட்ல நம்ம வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய இந்த நடவடிக்கைகள்லாம் புரிஞ்சு தேர்தல் ஆணையம் வந்து இந்த இவிஎம் பொறுத்த வரைக்கும் என்னென்ன தற்காப்பு நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணுமோ அதெல்லாம் பண்றோம். ஒரு மாநிலத்தை தேர்தல் நடக்குதுன்னா தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில மாதங்கள் முன்னாடி அந்த மாநிலத்துக்கான வாக்கு இயந்திரங்கள் வந்து சேரும். இந்த வாக்கு இயந்திரங்களை சரிபார்க்கக்கூடிய பொறுப்பு அல்லது சரிபார்க்கக்கூடிய வாய்ப்பு யாருக்கு வழங்கப்படுகிறதுனா அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு வழங்கப்படும். அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் அங்க போய் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மிஷின்ல வந்து மார்க் போர்டு எல்லாம் போட்டுட்டு ஒரு சீல் ஒண்ணு வைப்பாங்க, பிங்க் பேப்பர் சீல்னு. உதாரணத்துக்கு இப்ப ஒரு தொகுதியில வந்து முந்நூறு வாக்குச்சாவடி இருக்குன்னா ஐநூறு மிஷின் வரும். ஐநூறு மிஷினை செக் பண்றதுக்கு வந்து என்ன பண்ணுவோம்னா ஒரு ஒரு அரசியல் கட்சியில இருந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் அனுப்புவோம். இந்த இருபத்தஞ்சு பேர் போனாங்கன்னா இருபத்தஞ்சு பேர் ஆளுக்கு இருபது பெட்டியை வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி அந்த பிங்க் பேப்பர் சீல்ல ஒரு கையெழுத்து போடுவாங்க. இது வந்து வெரி வெரி இனிஷியல் ஸ்டேஜ். இது இந்த இதை போட்டு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வாக்கு பெட்டிகள் வந்து எந்த வாக்குச்சாவடிக்கு போகணுமோ அங்க போகும், வாக்குப்பதிவு நடக்கும். வாக்குப்பதிவுலாம் முடிஞ்ச உடனே அதை எடுத்துட்டு வருவாங்க. எடுத்து வந்து ஸ்ட்ராங் ரூம்ல வைப்பாங்க. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு ஸ்ட்ராங் ரூம்ல இருந்து எடுத்துட்டு வந்து வாக்கு என்ற டேபிள்ல அந்த மிஷினை வைப்பாங்க. இப்பதான் அந்த பிங்க் பேப்பர் சீலோட வேலை வரும். வாக்கு என்ற இடத்துல மிஷின் வந்து வச்ச உடனே ஃபர்ஸ்ட் அந்த பிங்க் பேப்பர் சீலை தான் உடைப்பாங்க. இப்ப நாங்க நாம என்ன பண்றோம்னா இங்க தமிழ்நாட்டுல இந்த இருபத்தஞ்சு பேர் போடுறாங்க இல்லையா கையெழுத்து, அவர்களுடைய மாதிரி கையெழுத்தை வந்து என்ன பண்ணுவோம்னா எந்தெந்த சட்டமன்றமோ அங்க கொடுத்துருவோம். சோ எந்த பெட்டியா இருந்தாலும் அந்த பெட்டியில இந்த இருபத்தஞ்சு பேர்ல இருக்க ஒருத்தருடைய கையெழுத்து இருக்கும்.
அதை நாம வெரிஃபை பண்றோம். இந்த மாதிரியான ப்ராசஸ்லாம் நம்ம பண்றதுனால நாம வந்து ஓரளவுக்கு இவிஎம்ல வந்து கண்ட்ரோல்டா இருக்க முடியுது ஒண்ணு. அதே மாதிரி இந்த வாக்காளர் சேர்க்கை, வாக்காளர் திருத்தம், வாக்காளர் அடித்தல் இதெல்லாம் வந்து தமிழ்நாடுல வந்து நாம இருக்க இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஓரளவுக்கு விழிப்புணர்வோடு என்ன பண்றோம்னா நாமளே அந்த ப்ராசஸ்ல வந்து இன்வால்வ் ஆகுறோம்.
ஓகே.
வட மாநிலங்கள்ல மற்ற மாநிலங்கள்ல அவங்க இன்வால்வ் ஆகுறது கிடையாது. இப்ப நாம இன்வால்வ் ஆகி எல்லாம் பண்றதுனால தான் இதை ஓரளவுக்கு தடுக்க முடியுது. ஆனா அதுலயும் வந்து ஒரு குண்டை தூக்கி போடுற மாதிரி தான் இப்ப இன்னைக்கு வந்து என்ன பண்றாங்க, எஸ்ஐஆர்ல இருக்கிறவங்க எல்லாம் கொண்டு வந்து தமிழ்நாட்டுல சேர்க்க முடியுமான்ற மாதிரியான முயற்சியில ஈடுபடுறாங்க. அப்ப இது இதனாலதான் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதை புரிந்து கொண்டுதான் தேசிய அளவுல வந்து இந்த இயக்கத்தை கொண்டு போனோம். வாக்கு இயந்திரமே தேவையில்லைன்னு அதுல இருந்து இருக்கக்கூடிய பல விஷயங்களை வெளிப்படுத்தணும். மாதவ நாயர் ஒருத்தர் வந்து மிகப்பெரிய ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அவர் வந்து ஏன் வந்து இந்த விவிபேட் வந்ததுன்னா கூட ஏன் இதுல வந்து தில்லுமுள்ளு செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாரு. விவிபேட்ல இருக்க சீட்டையே எப்ப என்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, வாக்கு இயந்திரம் எல்லாம் முடிச்சுட்டு அது சும்மா ஒரு ஒரு சடங்கு சம்பிரதாயம் என்கின்ற வகையில தான் அதை என்றாங்களே தவிர, உள்ளபடியே தேர்தல் ப்ராசஸ் கரெக்டா நடக்குன்னா விவிபேட்ல இருக்க ஒரு பத்து எந்திரத்தை எண்ணிட்டு ரேண்டமா அதுக்கப்புறம் மிஷினை எண்ணி பார்த்தாங்கன்னா இவங்க குட்டு வெளிப்பட்டுரும். இந்த மாதிரியான சிக்கல்லாம் இருக்கிறதுனால தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த பார்வையோடு இவிஎம் வேண்டாம், பழைய நடைமுறையை வாக்குச்சீட்டு நடைமுறை கொண்டு வரணுன்றோம். இப்போ நீங்க சொன்னது மாதிரி எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து டோட்டலா வந்து அபாலிஷ் பண்ணணும், இந்த மாதிரி நடவடிக்கைகளை எலெக்ஷன் கமிஷன் ஈடுபடக்கூடாதுன்றோம். எல்லா விஷயங்கள்லயும் வந்து ஒரு தேசிய பார்வையோடு அணுகக்கூடிய நிலையில தலைவர் எழுச்சி தமிழர் முன்னெடுக்கக்கூடியது மாதிரி இந்த விஷயத்துலயும் அப்படிதான் முன்னெடுக்கிறோம்.
நிச்சயமா சார். உங்களுடைய தலைவருக்கு ஒரு முற்போக்கு சிந்தனை இருக்கிறது. கூட்டணி அமைப்பது முதல் இந்த தேர்தல் அடிப்படை ஜனநாயகத்தை கூட நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரு விவகாரத்தில் அவ்வளவு உறுதியாக ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஏன் ஒவ்வொரு பிராந்திய கட்சிகளினுடைய பிரதான கட்சிகளுக்கும், குறிப்பா காங்கிரஸ் மட்டும்தான் இதை இயக்கமாக கொண்டு செல்ல வேண்டுமா? இப்ப உங்கள் தலைவர் போன்று மற்ற இன்னும் பிற உங்களுடைய கூட்டணி கட்சிகளான பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இதை உணர்ந்திருக்கிறதா? ஒருவேளை இந்த மால் பிராக்டிஸில் அவர்கள் நிச்சயமாக இந்த முறையும் ஈடுபட்டால் அடுத்து நம்முடைய ஆட்சி கூட வருவ வருவோமா என்ற சந்தேகங்களும் அந்த கட்சிகளுக்கு ஏற்படாதா? ஏன் அந்த தீவிரத்தன்மையை இன்னும் பிரதான கட்சிகள், நான் பிராந்தியம் முழுக்க, அதாவது மொத்த ஒட்டுமொத்த இந்தியாவுமே நான் கேட்கிறேன், காங்கிரஸ் அல்லாத பிற கட்சிகள் ஏன் அதை உணராமல் இன்று வரை அதை ஒரு ஒரு மக்கள் இயக்கமாக, அது ஒரு ஒரு இஷ்யூவாக மக்கள் மத்தியில கொண்டு போலங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
நிச்சயமா அதை வந்து ஒரு தவறு எடுத்திருக்காங்க. ஆனா இங்க திமுக பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கடந்த தேர்தலில் வந்து நாம வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வேணான்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒட்டுமொத்தமா வந்து ஒரு பிரச்சாரத்தை கொண்டு போன போது அவங்க ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்க. என்னன்னா, இந்த விவிபேட் வந்து கடைசியா இருக்கு, விவிபேட்டை வந்து நடுவுல வைக்கணும்ன்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்க. அது வந்து டெக்னிக்கலா வந்து அதற்கான விஷயங்களை வந்து டெக்னிக்கல் நாலேஜ் உள்ளவங்க எல்லாம் சொன்னாங்க, அதன் அடிப்படையில் வச்சாங்க. அதனால அவங்களும் எதிர்த்திருக்காங்க ஒண்ணு. இன்னொன்னு, இப்ப நான் சொன்ன இந்த விவரங்கள் இருக்கு இல்லையா, அந்த பிங்க் பேப்பர் சீலு இதெல்லாம் வைக்கிறது, இதெல்லாம் வந்து மிகச்சரியா வந்து செய்ததே வந்து திமுக தான். அந்த வகையில வந்து நாம வந்து அவங்க அவங்களும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா தான் இருக்காங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். அவ்வளோ அவ்வளவு வந்து அஜாக்கிரதையாவோ அல்லது வந்து கவனக்குறைவாவோலாம் இல்லை இது போன்ற விஷயத்துல. நீங்க சொன்ன மாதிரி தேசிய அளவுல இது தொடர்பான ஒரு விழிப்புணர்வு இல்லை. நான் வந்து தேர்தலுக்கு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை சந்திக்கின்ற பொழுது அவர் வந்து கூட்டணி கட்சியினுடைய தலைவராக இருக்காரு, இந்தியா கூட்டணியில ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக இருக்கின்ற பொழுது அவரிடத்திலேயே ஒரு கருத்தை வந்து வலியுறுத்தினார். என்ன சொன்னா, இங்க நம்முடைய க இயக்கங்களுக்கு இருக்கக்கூடிய தேர்தல் தொடர்பான அறிவு அல்லது வந்து அது தொடர்பான நடைமுறை பற்றிய புரிதல் வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இல்ல. இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கே நாம வந்து பயிற்சி கொடுப்பதற்கான ஒரு முயற்சி எடுக்கணும்னு அது தொடர்பான சில நடவடிக்கைகள் எடுத்தாங்க, கூட்டங்கள்லாம் போட்டாங்க. இது வந்து நீங்க சொன்னது மாதிரி அந்த விழிப்புணர்வு இன்னும் போதிய அளவுல இல்லை என்பதாகத்தான் பார்க்கிறேன். அது வந்து ஏற்பட வேண்டும். அதற்கான ஒரு சூழலை உருவாக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பும் இருக்கிறது என்பதாக உணர்ந்துதான் தலைவர் எழுச்சி தமிழர் இந்த நாடு முழுவதும் இந்த தேர்தல் ஆணையம் தொடர்பான நடவடிக்கை தொடர்பான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்.
காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் இதை ஒரு பிரச்சாரமாகவே, ஒரு கேம்பெயினாகவே முன்னெடுத்து செல்கிறார். ஓட் சோரி என்கிற அந்த கேம்பெயினை இப்போ நாடு முழுக்க நேற்று தினம் போராட்டம் எல்லாம் கூட காங்கிரஸ் கட்சி சார்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து பீகார் மாநிலத்திலே நாங்கள் முதற்கட்டமாக இந்த வாக்கு வாக்கு தேர்தல் கமிஷனுடைய இந்த மால் பிராக்டிஸை நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ண போறோம் அப்படின்ற வகையில வந்து பதினாறு நாட்கள் டோர் டு டோர், வீட்டுக்கு வீடு சென்று நாங்கள் வந்து இதை வந்து நாங்கள் உணர்த்த போகிறோம், மக்கள் மத்தியிலே நாங்கள் கொண்டு செல்ல போகிறோம் என்ற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறார் திரு ராகுல் காந்தி அவர்கள். மற்றும் ஆர்ஜேடி கட்சி அங்க இருக்கக்கூடிய பீகார் மக்களை நாங்கள் வந்து இது இது சம்பந்தமாக நாங்கள் கொண்டு செல்ல போகிறோம் என்ற ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இதை வந்து எப்படி இயக்கமாக கொண்டு செல்ல போகிறீர்கள் எதிர்கட்சிகள்? குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலும் சரி, அதுக்கு வந்த இடையில வந்த பல சட்டமன்ற தேர்தல்களிலும் இது மால் பிராக்டிஸ் நடந்திருக்குன்னு சொல்லி ராகுல் காந்தி தொடர்ந்து முன்வைக்கிறார். இன்னும் மேலும் நான் சில பட்டியல் நான் வெளியிடுவேன் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி சார்பாகவும் திரு ராகுல் காந்தி அவர்களும் அடுத்தடுத்து அணுகுண்டுகளை வீச தயாராக இருக்கிறார்கள் என்ற தகவல்களும் வந்து கொண்டிருக்கிறது. எப்படி விரிவுபடுத்த போறீங்க?
இல்ல, ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, கடந்த தேர்தலுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பாக பிஜேபி வந்து நானூறு இடம் வந்துருவாங்க, ஐநூறு இடம் வந்துருவாங்க, எதிர்கட்சிகள்லாம் ஒன்று சேருவாங்களான்னாங்க. அது வந்து ஒன்று சேருவதற்கான ஒரு தளம் அமைக்கப்பட்டது. அதுலயும் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் எழுச்சி தமிழ் பங்கு பெரும் பங்கா இருந்தது. இந்தியா கூட்டணி உருவாகி இன்னைக்கு வந்து ஒரு மைனாரிட்டி அரசா வந்து பிஜேபி வந்திருக்கு. ஆனா உண்மை என்னன்னா, இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு வலிமை இருந்திருக்கிறது, இந்தியா கூட்டணிக்கு மக்களுடைய ஆதரவு இருந்திருக்கிறது, அந்த தேர்தல் வெற்றி களவாடப்பட்டிருக்கிறதுன்றது உண்மையை நாம இப்போ பாக்குறோம். எங்க அப்பன் குதிரைக்குள் இல்லைன்ற மாதிரி இப்ப வந்து ஒரு குற்றச்சாட்டு ராஜீவ் காந்தி ராகுல் காந்தி அவர்கள் முன்வைக்கிறாரு. ராகுல் காந்தி முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, காங்கிரஸ் கட்சி முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, எதிர்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுல உண்மை இல்லைன்னா யாரு வந்து அதை வெளிப்படையா வந்து அதை டிஸ்க்ளோஸ் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, குற்றச்சாட்டு வைக்கப்படுகின்ற தேர்தல் ஆணையம் தான் வந்து அது வந்து பேசணும். ஆனா இங்க நடைமுறையில என்ன வருதுன்னா, தேர்தல் ஆணையத்துக்கு வக்காலத்துக்கு வாங்கிட்டு பிஜேபி காரங்க வராங்க. இதுவே வந்து இவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களோட கொள்யூடா இருக்காங்க, இல்ல வந்து அவங்களோட வந்து தேர்தல் ஆணையத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்கன்னு தெரியுது. சரி, அப்படி பண்றவங்க கூட வெறுமனே வந்து உண்மையான தரவுகளோ அல்லது உண்மையான ஆவணங்களையோ காட்டி தேர்தல் ஆணையம் சரியாதான் இருக்குன்னு சொல்றதுக்கு முன் வராங்களான்னா இல்ல. அதுக்கும் வந்து அவங்க வந்து போலியான ஆவணங்களை போலியான தரவுகளை கொண்டு கொண்டு போறாங்கன்னும் போது இது வந்து அப்பட்டமான ஒரு ஒரு ஜனநாயக மோசடி என்பதை விட படுகொலை என்கின்ற நிலையில தான் இருக்கு. ராகுல் காந்தி ஏற்கனவே வந்து பாரத் ஜோடோ போகும்பொழுது அது அதற்கு என்ன தாக்கம் இருந்தது என்பதை வந்து ஒரு பெரிய அளவுல வந்து விவாதங்களா இருந்தது. அதற்கு பெரிய தாக்கம் இருந்தது என்பதனுடைய எதிரொலி தான் இன்றைக்கு வெற்றி பெற்று எதிர்கட்சிகள் வெற்றி பெற்று அந்த வெற்றி களவாடப்பட்டிருக்கிறது என்கின்ற உண்மை இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. அப்ப என்னன்னா அந்த இம்பாக்ட் இருந்தது மாதிரியே இன்றைக்கு அவர் எடுக்கக்கூடிய இது போன்ற பிரச்சாரங்களுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட் வந்து தேசிய அளவில் இருக்கும் என்பதாக நான் நம்புகிறேன். நிச்சயமா வந்து எழுச்சி தமிழர் சொல்ற மாதிரி இருட்டும் திருட்டும் ஒரு நாள் முடிவுக்கு வரும் மாதிரி இந்த இருட்டும் திருட்டும் கண்டிப்பா வெகு விரைவில் முடிவுக்கு வருவதற்கான சூழல் அமையும்.
இப்போ இறுதியான ஒரே ஒரு விவகாரம் சார். இப்போ இதை தொடர்ந்து இதை வந்து எதிர்கட்சிகள் ஒரு பக்கம் இதை வந்து ஒரு இஷ்யூவாக பிரச்சாரமாக மேற்கொள்வது மட்டும் பத்தாது. என்டிஏவில் இருக்கக்கூடிய இன்னும் சில கூ இப்போது இருக்கக்கூடிய மைனாரிட்டி ஆட்சி, கூட்டணி ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ் ஆகியோரிடமும் இதை வந்து கொண்டு செல்ல வேண்டும். அவர்களும் இதை வந்து ஒரு சற்று அழுத்தம் கொடுத்தால்தான் வந்து இந்த தேர்தலினுடைய மால் பிராக்டிஸை வந்து களையெடுக்க வேண்டும், எலெக்ஷன் கமிஷனை சீராக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் எல்லாரோட கோரிக்கையாக இருக்கு. இப்பொழுது சமீபமாக நேற்றைய தினம் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். சந்திரபாபு நாயுடு அவர்கள் இந்த எஸ்ஐஆர் விவகாரம் சம்பந்தமாக இவருடன் தொடர்பில் இருக்கிறார், ராகுல் காந்தியோடு தொடர்பில் இருக்கிறார் என்ற தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அரசியலில் ஏதேனும் வந்து மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அவருடைய தயவில் தான் பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை என்ற ஒரு கருத்து காலம் காலமாக ஒரு தாரக மந்திரமாக சொல்லப்படுவது உண்டு. அந்த துருப்புச்சீட்டை திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் பயன்படுத்துவாரா? நாளைக்கு நம் நமக்கே இந்த ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும், இந்த தேர்தல் வந்து முறையாக நடக்கவில்லை என்றால் என்ற ஒரு நம்ம இதில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா அம்சமா இருக்க இருக்கிறத பார்க்க முடிகிறது. சந்திரபாபு நாயுடு அவர்கள் ராகுல் காந்தியுடன் தொடர்பில் இருப்பதாகவும், அடுத்த வரக்கூடிய நாட இந்த என்டிஏ கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கடிவாளம் போடுவார் என்ற ஒரு கருத்தும் அண்மை இந்த இரண்டு மூன்று நாட்களாக இந்த எஸ்ஐஆர் விவகாரம் அதிதீவிரமாக பேசப்பட்டிருக்கக்கூடிய இந்த சமயத்திலே இந்த டாக்கும் ஓடிட்டு இருக்கு. உங்களுடைய நிறைவான கருத்து?
அதாவது திரு சந்திரபாபு நாயுடுவா இருக்கட்டும், நிதிஷ்குமாரா இருக்கட்டும், ரெண்டு பேருமே ரொம்ப சீசன்டு பொலிட்டீஷியன். சீசன்டு பொலிட்டீஷியன் மட்டும் இல்ல, அவங்களுக்கான ஒரு ஐடியாலஜிக்கல் வேல்யூஸும் இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் எக்ஸிஸ்டன்ஸ் என்கின்ற நிலையில தான் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ் அவர்களும் ஒரு மோசமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. அது அது வந்து ஒரு தற்காலிக முடிவாகத்தான் இருக்கும் என்பதும் நான் நம்புறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து பிஜேபியை பத்தியும் தெரியும், பிஜேபியினுடைய நடவடிக்கைகள் அல்லது வந்து அது வந்து எப்படி வந்து நம்ம அவங்கள வந்து சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரியான நிலை வந்து அவங்களுக்கு தெரியும். அவங்க சரியான ஒரு தருணத்திற்காக காத்திருக்கிறார்கள் என்பதாகத்தான் பார்க்கிறேன். இப்பொழுது அந்த தருணம் வந்து வந்திருப்பதாக கூட அவங்க நினைக்கலாம்.
ஏன்னா இது இவ்வளவு பெரிய அளவுல வந்து இவருடைய குட்டு வெளிப்பட்டிருக்கும் பொழுது, இன்னொன்னு நீங்க குறிப்பிட்டது மாதிரி இன்றைக்கு வந்து அவங்களுக்கு ஆபத்து இல்லாம இருக்கலாம். ஆனா பிஜேபியால் வந்து என்றைக்குமே அவர்களுக்கு ஆபத்து என்பதை உணர்ந்திருக்கிறார்கள். ரெண்டு வகையில் ஆபத்து. ஒண்ணு, இது மாதிரியான நடவடிக்கைகளும் அவங்களுக்கு ஆபத்தாகும். இன்னொன்னு, பிஜேபியோட ட்ராக் ரெக்கார்டை யார் யாரோடலாம் கூட்டணி இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் முழுங்கக்கூடிய வகையில வந்து அவருடைய நடவடிக்கைகள் இருந்திருக்கிறது என்பதை எல்லாம் புரிந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த தருணத்திற்காக காத்திருக்கிறார்கள். அவங்க பொலிட்டிக்கல் எக்ஸிஸ்டன்ஸ்க்காக வந்து ஒரு முடிவா வந்து பிஜேபியை சப்போர்ட் பண்றதை எடுத்தாங்களே தவிர உரிய நேரம் வருகின்ற பொழுது அவர்கள் வந்து பண்ணுவாங்க. அந்த நேரம் இப்பொழுது காலம் கனிந்திருக்கிறது என்பதாக பார்க்கிறேன். நல்லது நடக்கும்னு பார்க்கலாம். ஏன்னா கடந்த கால நிலையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இடதுசாரிகள் வெளியில இருந்து ஆதரவு கொடுத்த வி பி சிங் அரசுக்கு தான் வந்து பிஜேபியும் ஆதரவு கொடுத்தாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம்.
ம்.
ஆனா ஒரு அவங்க அவங்களுக்கான ஒரு கோர் ஐடியாலஜி விஷயம்னு வரும்பொழுது அவங்க உய உண்மையான முகத்தை காண்பக்கூடிய வகையில் அல்லது காண்பிக்கக்கூடிய வகையில் முகமுடியை கிழிச்சிட்டு வந்தாங்க. மண்டல் கமிஷனை வந்து வி பி சிங் அவர்கள் நடைமுறைப்படுத்திய பொழுது அவங்க உண்மையான முகத்தை வந்து காட்டக்கூடிய அளவு முகமுடியை தூக்கி போட்டு வந்தாங்க. இன்றைக்கு இவர்கள் இரண்டு பேருமே வந்து பிஜேபியோட இணக்கமாக இருப்பது போன்ற ஒரு முகமுடியை தான் அணிந்திருக்கிறார்கள். நிதிஷும் ஆஹ் இவரும் சந்திரபாபு நாயுடுவும். நிச்சயமா வந்து அவர்களுக்கு வந்து அடிப்படையிலே வந்து ஆட்டம் காணக்கூடிய வகையில வந்து சூழல் உருவாகின்ற பொழுது அதை வந்து வெளியில போட்டுட்டு வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். பார்ப்போம். அரசியல் அரங்கில வந்து வெகு விரைவில் வந்து காட்சிகள் மாறும் என்பதை நம்புவோம்.
நிச்சயமா சார். ச- இதே சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் என்டிஏ ஆட்சியில அ, கூட்டணியை விட்டு வெளியே வந்தவர். வெளியே வந்ததோடு மட்டுமல்லாமல் காங்கிரசுக்கும் ஆதரவு செய்து அவர் பிரச்சாரங்களை மேற்கொண்டார்.
ஆமா,
இங்க இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வத்தை அவ- அ- அவர்களை கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார். நாங்கள் வந்து பாஜகவுக்கு அடிமையாக இருப்பது இருப்பதற்கு ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் போல் நாங்கள் அல்ல அப்படின்னு சொல்லி அவரே கடுமையான விமர்சனத்தையும் முன்வைத்திருந்தார். அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதும் இருக்கா சார் கருத்துல?
இல்ல கண்டிப்பா நீங்க ஒரு வேறுபாடு உரிய டியூ ரெஸ்பெக்ட் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஓபி ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் அந்த உரிய மதிப்போடு நான் சொல்ல விரும்ப சொல்லுவ வருவது என்னன்னா, சந்திரபாபு நாயுடு அவர்களோடோ அல்லது வந்து திரு நிதிஷ்குமார் அவர்களோடோ இவர்களும் வந்து ஒரு கட்சியை வந்து வழிநடத்தக்கூடிய என்கின்ற வகையில வந்து நாம வந்து கம்பேர் பண்ண முடியாது. இவங்களும் முதலமைச்சராக இருந்தாங்கன்ற அளவுலாம் கம்பேர் பண்ண முடியாது. என்ன காரணம்னா அவங்க வந்து அரசியல் அரங்கில வந்து அடியெடுத்து வச்சு ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பாகவே ஒரு தலைமைக்கான ஒரு நிறைவு பெற்ற தலைவர்களாக வந்து அவங்க இருக்காங்க. இவங்க வந்து இன்னொன்னு என்னன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சில கன்சிஸ்டன்சி இருந்திருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கோ திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கோ அந்த ஒரு நிலையான ஒரு கன்சிஸ்டன்சி இல்லை என்பதோடு மட்டுமல்ல, இவங்க முழுக்க முழுக்க வந்து கமர்ஷியலைஸ்டு பாலிடிக்ஸ் சொல்லக்கூடிய வணிகமயமான ஒரு அரசியல்ல வந்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளா வந்து செயல்பட்டு இருக்காங்க.
ஓஹோ!
இது வந்து ரொம்ப உண்மையான ஒரு ப இதுவாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்க வந்து அரசியல் வந்து ideological politics, commercialised politics, compromise politics இப்படி வந்து வெவ்வேறு தளங்கள்ல இருக்கு. இவங்க காம்ப்ரமைஸ் பண்ணி கமர்ஷியலைஸ் பண்ண பாலிடிக்ஸை தான் இவங்க முன்னெடுக்கிறாங்க. அதனால அவங்களோட வந்து கம்பேர் பண்ண முடியாது. அவங்க வந்து தொண்டைக்குள்ள போயிட்டு வெளியில வரக்கூடிய வித்தியை தெரிந்தவர்களாக நிதிஷையும் நீங்க சந்திரபாபு நாயுடையும் பார்க்கலாம். ஆனா இவங்களால வந்து அந்த மாதிரி பிஜேபியை வந்து எதிர்கொள்ள முடியாது என்பதாக பார்க்கிறேன். அதனால்தான் நாம வந்து எங்களுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் கூட தொடர்ச்சியா வந்து அவர்களுக்கான ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்துட்டே இருக்காரு.
இப்ப இப்போ என்டிஏல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளினுடைய அந்த அழுத்தம் இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையில ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர்களுடைய அழுத்தமும் நிச்சயமாக வேணும் இந்த ஜனநாயகத்திற்கு என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
யாருக்கு? பிஜேபிக்கா?
ஆ பாஜகவிற்கு. இப்ப குறிப்பாக இந்த ராகுல் காந்தி.
அவங்க இந்த இதெல்லாம் என்ன என்ன அழுத்தம் கொடுத்தாலும் அவங்க வந்து அதற்கெல்லாம் வந்து மசிய மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அடிப்படையிலேயே வந்து அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கருத்தியலே வந்து மானுடத்திற்கு ஒவ்வாத ஒரு கருத்தியல் போது அவங்க இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவங்க இன்னும் எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணா போவாங்க. நீங்க என்ன பண்ணாலும் வந்து அவங்க வந்து அதுக்கு ஈல்ட் ஆகக்கூடிய இல்லை. நீங்க நாம கூட வந்து பல்வேறு விஷயங்கள்ல வந்து ஒரு ஜனநாயக கட்டமைப்புல இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த உரிமைகளின் அடிப்படையில், அந்த நடைமுறையின் அடிப்படையில் பல விஷயங்கள் வந்து முன்னெடுக்கிறோம். நீங்க எந்த அரசா இருக்கலாம், நீங்க வந்து மாறுபட்ட நிலையில இல்ல வந்து எதிர் எதிர் நிலையில அரசியல் களத்துல இருக்கக்கூடிய இயக்கங்களா இருந்தா கூட கான்ஸ்டியூஷன்றது எல்லாருக்கும் ஒண்ணுன்னும் பொழுது அதை மதிக்கக்கூடிய நிலையில இருக்கும். காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தபொழுது பல்வேறு குற்றச்சாட்டுகள் உண்டு. த்ரீ பிப்டி சிக்ஸை வந்து பயன்படுத்தி பல ஆட்சிகளை கலைச்சாங்க போனாங்கன்ற குற்றச்சாட்டுகள்லாம் இருந்தது. ஆனா காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த பொழுது கூட ஒன்று ரெண்டு சம்பவங்கள்ல கொஞ்சம் ஒரு மாதிரி நடந்திருப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து என்டிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது அவருக்கு வந்து ஆளுநராக போடப்பட்ட ஒரு நபர் வந்து தேவையில்லாத நிலையில இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளுநர் மாதிரி இல்லைனாலும் ஓரளவுக்கு முட்டுக்கட்டைகள் போட்ட சம்பவங்கள்லாம் உண்டு. ஆனா அப்படியே வெளிப்படையா வந்து கான்ஸ்டியூஷனை தூக்கி போட்டுட்டு இல்ல கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய நிலைகளுக்கெல்லாம் வந்து முரணா நடக்கக்கூடிய சூழல் இல்லை. இவருடைய இவருடைய கருத்தியலே கான்ஸ்டியூஷனுக்கு எதிரான கருத்தியல். அந்த அடிப்படை தான் நம்ம சொல்றோம், அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது சனாதனம் அப்படிங்கிற நிலையில செயல்படக்கூடிய. ஆகவே இவங்ககிட்ட அது மாதிரிலாம் நீங்க என்ன அழுத்தம் கொடுத்தாலும் வந்து அதெல்லாம் எடுபடாது. மக்கள் வந்து திரண்டு இவர்களுக்கான எதிரான நிலைப்பாடு எடுத்தாதான் அது சரி வரும்.
நிச்சயமா சார். அ இந்த தேர்தலினுடைய மால் பிராக்டிஸ் மற்றும் ஜனநாயக இயக்கங்கள் இதை எவ்வாறு முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பது போன்ற பல கருத்துக்கள வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி, நன்றி தோழர்.